வணக்கம்ங்க. வாங்க, காலையில் கடைக்கு வந்தாச்சு. கடைக்கு வரும்போதே கடையில் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாள் இன்றைக்கி நாள் சனிக்கிழமைங்க. காலையில் பரோட்டா மாஸ்டர் வந்துட்டாங்க. பரோட்டா மாஸ்டர் வந்துட்டாங்க பாருங்கள். பரோட்டா போட்டு வச்சுருக்குறாங்க. சைனீஸ் மாஸ்டர் வந்துட்டாங்க. காலையில் சைனீஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஆர்டரை போட்டுருக்குறாங்க. புதுசாக வந்த தம்பி என்ன பண்ணுறாப்லேன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி மேலே ஏறி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி புதுசாக சின்சியராக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்லேங்க. அப்புறம் அப்படியே வந்தால் பிரிட்ஜை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிங்க பாருங்கள், இடமெல்லாம் பூரா அழுக்காக்கி சுத்தமாக இன்றைக்கி பிரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு தெரியல, சின்சியராக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. காலையிலேயே எல்லாம் வந்து கஸ்டமர் கஸ்டமர் எல்லாம் சாப் கஸ்டமரெல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அம்மாவும் வேறு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. என்னம்மா எல்லோரும் வேலைக்கு வந்துட்டாங்களாம்மா?
எல்லாரும் வந்துட்டாங்க மேடம்.
எல்லாரும் வந்துட்டாங்களா? எப்படிம்மா எல்லாரும் கரெக்டாக நேரத்தில் வந்து கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க? இன்றைக்கி
எல்லாம் ஓனர் வந்தங்காட்டி இன்னைக்கு எல்லாம் நேரமே வந்துட்டாங்க.
நேரமே வந்துட்டாங்களா? அதானே கேட்டேன், சின்சியராக வேலை பார்க்குதுன்னா ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும், அதனால தான் சின்சியராக வேலை பார்க்குறாங்க. வாங்க, இன்றைக்கி நானும் வந்துட்டேன் கடைக்கு. இன்றைக்கி நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மேடம் இங்கே வாங்க.
என்னம்மா அம்மா நம்மளை வாங்கன்னு கூப்பிட்றாங்க, என்ன என்னம்மா எதுக்கும்மா கூப்பிட்றேன்?
உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன கொண்டு வந்திருக்கிறீங்கம்மா?
என்னென்னா கோதுமை கச்சாயம்.
திடீர்னு கோதுமை கச்சாயம் செஞ்சுருக்கிறீங்களா, என்ன விஷயம்மா?
ஆமாம், மகளுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் கொண்டு வந்தேன்.
சரி ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். அம்மா நம்மளுக்காக கோதுமை கச்சாயம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது காலையில் அம்மா ஏழு மணிக்கே வருது. ஏழு மணிக்கு வரும்போதே கச்சாயம் செஞ்சு கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா. நன்றிம்மா. அம்மா கச்சாயம் கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. என்ன ஏழு மணிக்கு வரும்போதே காலையில் மகளுக்காக கச்சாயம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, பேத்திக்கு பிடிச்ச மாதிரி, மகனுக்கும் பிடிச்ச மாதிரி கச்சாயம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. அம்மா நன்றிம்மா.
வணக்கமுங்க. இன்றைக்கி நாள் நல்லா ரொம்ப சூப்பராக போச்சுங்க. கடை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நாள் ரொம்ப ஹாப்பியாக போச்சு. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டேங்க. வேலையும் முடிஞ்சுங்க. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. நமக்கு முக்கியமான ஒரு விஐபி வந்திருக்கிறாங்க. யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. யாருன்னு பார்த்து உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்குது அப்படின்னா யார் நம்மளை பார்க்க வந்திருப்பாங்கன்னு சொல்லுங்கள். எங்கே வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா, கடைக்கு கிடையாது, வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. எங்கேன்னு சொல்லுங்கள். கரெக்டாக யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.